ஆமா ஆமா அது ரோஹிணி மேடம் தலைமையிலும் அவங்க தான் பர்சனு அது அதுக்கான விதிமுறைகள் என்ன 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 அதாவது தண்டனைகள் கொடுக்கப்படணும் விரிவா போட்டிருக்க இல்லை அதுதான் நான் சொல்றேன் இந்த கமிட்டி வந்து ரெண்டாயிரத்தி லேயே உருவாக்கப்பட்டது அதுக்கப்புறம் வந்து சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருந்தது அதை நாங்க வந்து தீர்த்தும் வச்சிருக்கோம் அது ஏன் உங்களுக்கு யாருக்குமே தெரியாது அப்படின்னா அதனுடைய தன்மையே அதுதான் அனானிமிட்டி யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்றது தான் அதனுடைய தன்மையே அது வந்து மீடியாக்கு முன்னாடி வந்து சொன்னாதான் நாங்க இந்த புகார்கள் எல்லாமே நாங்க சரி பண்ணிட்டு இருக்கோம் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு கிடையாதுங்க ஆனால் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய பூதாகாரம் ஆகிட்டுருக்கிற இந்த நேரத்தில் இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்தணும் தீவிரமான ரொம்ப ஸ்ட்ரிக்டான விஷயங்களை நம்ம வந்து கையில் எடுக்கணும் அப்படின்றது நாங்கள் வந்து தீர்மானிச்சிருக்கோம் இதில் நடிகைகள் நடிகர்கள் மட்டும் கிடையாது எல்லாம் இப்போ வந்து போஷ் அப்படின்னு இருக்கும் சில கார்பரேட் இதாக இருக்கட்டும் எந்த தொழிற்சங்க சங்கத்து தொழிற்சாலையில் இருக்கட்டும் அதில் வந்து prevention of these committed sexual uh, atrocities அப்படின்றதுதான் அந்த பிரிவென்டிவான நடவடிக்கைகள் நாம என்ன எடுக்கலாம் அப்படின்னு கூடி ஆலோசிச்சது நாங்க மட்டும் கிடையாது வழக்கறிஞர்கள் சுகாதாரலிங்கம் அதன் பிறகு இன்னொரு ரெண்டு மூணு பேரை நம்ம வந்து நாங்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்புறம் கவுன்சிலர்ஸ் அதுக்கப்புறம் என்ஜிஓ சார்ந்தவங்க அதாவது ஜெண்டர் இஷ்யூஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா என்ஜிஓஸ் சார்ந்தவங்க இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த கமிட்டியில் இருக்கும் அப்போ எங்களுக்கு ஒரு புகார் கொடுக்கறதுக்கு ஒரு நம்பரையும் அனுப்ப போகிறோம் அந்த அதே மாதிரி வந்து இமெயில் ஐடியும் உருவாக்கி இருக்கும் இது வந்து இந்த நம்ம சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே அனுப்பப்படும் மிக முக்கியமாக பெண் உறுப்பினர்களுக்கு அனுப்பப்படும் உடனடியாக நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு தெரிவிச்சீங்கன்னா அதை எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்றது தெரிவிச்சுக்கிறோம் ஸோ இந்த பிரஸ் மீட் மூலமாக கூட உங்கள் மூலமாக கூட இத பார்த்துக்கிட்டு இருக்கிற நடிகர் சங்கத்துல இருக்கிற பெண் உறுப்பினர்கள் அனைவருக்குமே என்னுடைய வேண்டுகோள் என்னவா இருக்குன்னா உங்களுக்கு ஒரு குறிஞ்செய்தி வரும் அந்த நம்பருக்கோ இல்லைன்னா இமெயில் ஐடிக்கோ நீங்க உடனடியாக புகார் அளிக்கலாம் தைரியமா இருங்க உங்களை அந்த மாதிரியான ஒரு எந்த விதமான அத்துமீறலையும் நீங்க சகிச்சிக்க வேண்டியது இல்லை இதன் மூலமாக நான் சொல்றேன் அதுக்கப்புறம் இது ஆக்ஷன் எப்படி எடுக்க போகிறோம் அப்படின்றது வந்து நாங்கள் அந்த ஒரு தீர்மானங்களில் நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் முதல்ல வந்து எங்கள் சங்கத்தின் சார்பாக ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசி இப்படியான ஒரு புகார் உங்கள் மேலே வந்திருக்குங்க அப்படின்னு நம்ம பேசும்போது அவங்களுக்குள்ள ஒரு அப்பா நம்ம செய்த தப்பு அப்படின்ற ஒரு உணர்வு வரும் அதுக்கப்புறம் அதை விசாரிச்சுட்டு அது உண்மை எங்கும் பட்சத்தில் ஐந்தாண்டு காலம் இவர்களை வந்து இந்த நம்ம சினிமாவில் நடிக்க வைக்கக்கூடாது அப்படின்றத நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பரிந்துரைக்க போகிறோம் கேட்டுக்க போகிறோம் ஆனால் சங்கம் உங்கள் பின்னாடி இருக்கு அப்படின்னு எல்லா பெண் நடிகர்களுக்கும் நாங்கள் இங்கே இதன் மூலமாக சொல்லிகிட்ருக்கோம் நீங்கள் பயப்படாமல் எதுக்குமே நீங்கள் பயப்பட தேவையில்லை உடனடியாக புகார் அளிச்சிங்கன்னா ஆக்ஷன் எடுக்கப்படும் சார் அதுதான் வேலையத் தெரியப்படுத்த போறது இல்ல சார் இப்போ உங்களுக்கு வந்து புகார் ஏற்கனவே வந்திருக்கு இல்லைங்களா அந்த புகார்கள் வந்து உங்களுக்கு தெரியாது இல்லையா அந்த புகாருக்கு ஆளாகப்பட்டவர் எல்லாம் நடச்சிட்டே இருக்காங்க இப்போ வந்து நிறைய பேர் மேல் வந்து புகார் வந்திருக்கு அதுக்கு நாம ஒண்ணுமே சொல்லாம இருந்துட்டாலும் நம்ம அப்படி இருக்க கூடாது சமூகத்தில் இருக்கிற எந்த பெண்ணும் அந்த மாதிரியான ஒரு பயத்தோட இருக்க கூடாது அப்படின்றதுதான் சோ நம்ம என்ன செய்யறோம்னா அவங்க எல்லாம் நடிச்சுக்கிட்டும் இருக்காங்க புகார் அழிச்சிருக்காங்க நம்ம வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கோம் அவங்களுக்கு வந்து எல்லாம் சொல்லிருக்கோம் அந்த பேர் சொல்லணுமான்னு தெரியல வேண்டாம் பேர் சொல்ல வேண்டாம் இப்போ அப்போ அதனால வந்து அவங்க நடிக்காம இருந்ததே கிடையாது அதனால அதை சொல்லி பயமுறுத்த வேண்டாம் அப்படின்றத நம்மளும் சொல்ல வேண்டாம் இல்லையா ஆமாங்க சார் நான் நான் ஒரே ஒரே ஒரு ஒரு விஷயம் விஷயம் நீங்க தெரியுதுங்க நம்பர் ஏற்கனவே கொடுத்துருக்கு சார்

சினிமா துறையில இருக்கிற பெண்கள் மேல வந்திருக்கிற புகார்களையோ இல்லை அவங்களுக்கு நடந்திருக்கிறதோ இல்லையோ அப்படின்னு தெரிவறதுக்கு முன்னாடியே அதை வந்து ஒரு பூதாகாரம் ஆக்குறதோ ஏன்னா சென்சேஷனலிசம் அப்படின்றது சினிமா நடிகர்களுடைய பெயர்கள் வந்தால் மட்டும்தான் அதிகமா ஆகுது அப்படின்றதுனால மிகப்பெரிய அறுவறுக்கத்தக்க விதத்துல வந்து எங்க பெண்களை பத்தி நடிகைகளை பத்தி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறதும் இதை வந்து நான் எங்களுக்கு எவ்வளவு புண்படும் அப்படின்றது உங்களுக்கு தெரியல ஏன்னா வந்து எத்தனையோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு இப்போ வந்து கிருஷ்ணகிரியில பதிமூணு வயசு பெண்கள் இருக்கு பதிமூணு பேரை வந்து மிகப்பெரிய அத்துமீறல் ரேப் நடந்திருக்கு அதை வந்து சென்சேஷனலைஸ் பண்றதுக்கு ஆனா அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது போகிறத விட இங்க வந்து புகார் அளிக்காமல் இதை வந்து எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு பேசுறத திரும்ப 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 எல்லா நிகழ்ச்சிகள்லயும் எல்லா ஊடகங்களையுமே போடுறதுக்கான காரணம் என்ன ஏன்னா எங்க சினிமாக்காரங்களை பத்தி பேசினா மட்டும்தான் அதிகமாக உங்களுக்கு வந்து பார்வையாளர்கள் இருக்காங்க அப்படின்றது நீங்களும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் இப்போ நாங்க நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன் பல நான் என்ன சொல்கிறேன் இப்போ வந்து உங்ககிட்ட வந்து எந்த ஊடகத்துக்கு முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறவங்க கூட அவங்க அந்த காலத்தில் புகார் அளிச்சாங்களா அப்படின்னு நம்ம கேட்கணும் இப்போ நாம் என்ன சொல்கிறோம்னா இப்போ நம்ம கிட்ட இந்த ரூல்ஸு ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட் ரூல்ஸ் இருக்குது அப்படின்னு ஒரு தைரியம் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு கொடுத்துருக்குற இடத்துக்கு நடிகர் சங்கம் மட்டும்தாங்க போயிருக்கு வேற எந்த துறையிலுமே வந்து இந்த மாதிரியான ஒரு தீர்மானங்கள் எடுத்திருக்கா அப்படின்னு நீங்கள் பாருங்களேன் பார்வையாளர்களுக்கும் வந்து எங்க மேல வந்து எதையாவது எதையாவது சொன்னா பாக்குறதுக்கு தான் இன்ட்ரஸ்டடா இருக்காங்க அது வந்து கஷ்டமா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு வாங்க நீங்க வாங்க தம் நீங்க என்ன சொல்லியல்ல ஆது பேர்வில நிக்கிறதுக்கு வந்தா better ஆனதுனு பொதுக்குழில வந்து நிறைய தேர்தல் வேண்டாம்னு உறுப்பினர்கள் தான் முடிவெடுத்திருக்கிறாங்க கடந்த ஆண்டுகளில் நம்ம செஞ்சுட்டு இருக்கிற செயல்பாடுகளை பார்க்குறாங்க இன்னொன்னு இது வந்து பொது காரியம் என்ன முழுக்க முழுக்க பொது காரியம் நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம் என்ன வேணாலும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க மக்கள் உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமா சேர்ந்து இந்த தேர்தல் வேண்டாம் அதற்கு ஒரு பொருட்சலை வருது கெடுத்து அது ஒரு இருபது முப்பது லட்சம் ரூபாய் நாங்கள் செலவு பண்ணும் தேர்தலுக்குன்னு ஆல்ரெடி இங்கே வந்து சங்கத்தில் வந்து நாங்கள் அங்கெங்கே டொனேஷன் நடிகர்கள்ட்ட வாங்கி டெபாசிட் வாங்கி லோனு போட்டு இப்படிதான் மேலே செஞ்சுட்ருக்கோம் அதனால் சங்க உறுப்பினர்கள் எங்கள் செயல்பாடுகள் மீது நிர்வாகத்தின் மீது நம்பிக்கை வைத்து இந்த தேர்தல் வேண்டாம் அதுக்கு நீங்கள் செலவு பண்ணுற காசை நீங்கள் சங்கத்துக்கு உறுப்பினர்களுடைய நலனுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டுருக்காங்க அதனால தான் அவங்கள எடுத்த தீர்மானத்தை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் வந்து

நேரடி பாதிப்பு முதல்ல இல்லை நாங்களே நடவடிக்கைலாம் நடவ ஏன் ஏன் வந்து அது தயாரிப்பாளர்கிட்ட நாங்கள் வந்து பரிந்துரை பண்ணுறோம்னா நீங்கள் என்ன கேட்டிங்க நீங்களே வந்து ஒத்துழைக்காமல் இருக்கலாமே அதனுடைய அடிப்படை அர்த்தம் அதுதான் நாங்கள் ஒத்துழைக்காமல் இருப்போம் அதனுடைய நேரடி முதன் பாதிப்பு வந்து தயாரிப்பாளருக்கு தான் போவோம் ஆக அவங்களுக்கு வந்து இது வந்து இது தெரிஞ்சிருக்கணுன்றதுக்காக அவங்களுக்கு நான் சொல்கிறோம் இந்த பாலியல் பரவத்தில் பல நடிகர் குறிப்பா ராஜியாவது தர பல நடிகர் வந்து பெயிண்ட் இன்றும் சொல்லி பணம் வாங்கிட்டு தான் சார் மீடியாக்கில் பேசிகிட்டு இருக்காங்க மீடியாக்கள் கேடு யாரையும் போய் பேசியிருக்கல பல நடிகைகள் ராஜாவில் தவிர பேச எல்லாருமே வந்து காசு வாங்கிட்டு தான் வந்து மீடியாவில் பேசியே வராங்க நாங்களா வந்து யாரையும் கிட்டேயா பேசி பேசி போகலாம் இதுதான் உண்மை இதுதான் உண்மை நன்றி அது ஆச்சு

கேட்கல அவங்களா வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல இது ஆரம்பிச்சதுல இருந்து எத்தனை சேனல்ஸ் போன் பண்ணி எங்களை கூப்பிட்டாங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி கூப்டாங்க இன்னும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும் அது ஒண்ணு இன்னொன்னு வந்து சில உண்மைகள் தெரியாம ஏதோ உண்மைகள் யாரோ சொன்னதை வச்சுட்டு அதனுடைய அந்த ஒரு தலைப்பை வந்து வேற விதமாக போர்டிங்ஸ் எல்லாம் வச்சுட்டு அந்த மாதிரியான வார்த்தைகள் உபயோகிக்கிறது ரொம்ப தரக்குறைவையான வார்த்தைகள் உபயோகிச்சுட்டு இருக்கிற இந்த சேனல்ஸை பத்தி எங்களுக்கு இந்த மாதிரியான புகார் இருக்கிறது ரொம்ப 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 நியாயமானது அதை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா எங்களுடைய குடும்பத்தையும் எங்களுடைய சொல சொந்த வாழ்க்கையையும் பாதிக்கிற மாதிரியான வார்த்தைகளை நீங்க உபயோகிக்கிறீங்க எல்லா சேனல்ஸ்ல இருந்தும் நீங்க போடுற போது அது வந்து தவிர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதையும் சொல்லிக்கிட்டு உங்க கிட்ட போய் வந்து பேச வேண்டாம்னு ஏன் சொல்றோம்னா நீங்க யாராவது அதுக்கு தீர்வு சொல்ல முடியுமா நீங்க சொல்லுங்களேன் ஒரு யாராவது ஒரு பெண் வந்து உங்க முன்னாடி வந்து பேசுறாங்கன்னா அதற்கான தேர்வு நீங்க கொடுக்குறீங்களா இல்ல இல்ல பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தி பொதுமக்கள் ஏதாவது தீர்வு காண முடியுதா இல்ல இல்ல அது தேர்வு காண முடிகிற ஒரு சங்கமாக ஒரு அமைப்பாக நாங்க பொது சமூகமும் கிடையாது அதனாலதான் நான் சொல்றேன் முதல்ல எங்க கிட்ட வந்தீங்க இந்த பிரச்சனை தீரணும் தானே யார் எந்த பெண்ணுக்கு நடந்தாலும் அந்த பிரச்சனைக்கு எதிராக நம்மளை தட்டு கேட்கறதுக்கு ஒருத்தங்க போய் கேட்கறது அப்படின்ற இடத்துல யாரு இருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்க வாங்க அப்படின்னு சொல்றதுல எந்த தவறும் இருக்கிறத எனக்கு தோணல அழைக்கிறது இல்லைங்க தோழர் தோழர் நான் என்ன சொல்றேன்னா அனைவரையுமே நாங்க கூப்பிட்டு உங்களுக்கு தெரியுமா தோழர் நாங்க பேசல என்ன தோழத் உங்களுக்கு தெரியுமா நாங்க எக்ஸாக்ட்லி அதனால உங்களுக்கு தெரியல எல்லா ஊடகங்களும் கிடையாதுங்க ஆனா நிறைய பேர் வந்து இப்படி தரக்குரவா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கது சொல்லுங்க சார் சார் இல்ல சார் சார் ஒரு சார் சார் இப்ப நடிகர் சங்கம் சம்பந்தப்பட்ட புது கோல் நடந்துருக்கு இது சம்பந்தமான கேள்விகள் இருந்தா கேளுங்க நான் இவரை வந்து கேக்குறதுக்கு நம்ம பேசணும்னா அது வர வர மாதிரி பேச வேண்டிய வரும் என்ன நானே பாதிகப்பட்டவன் நானே பாதிகப்பட்டவன் என்ன தவ செஞ்சு உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் இங்க நோக்கம் வந்து பொதுக்குழு நடந்திருக்கு பொதுக்குழு சம்பந்தமான மட்டுமான நியாயமான கேள்விகளை கேளுங்க ஓகே ஒரு சில ஊடகங்கள் தவறான தலைப்புகள் போடுறதும் தேவையில்லாத

அது திரும்ப பில்டிங் தொடங்குறக்கே நாலு மாதம் ஆச்சு ஏன்னா நாங்கள் வந்து அந்த ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டை போட்டு தான் நம்ம ஆரம்பிக்க முடிஞ்சிச்சு ஏப்ரல் மேலேருந்து தான் நாங்கள் பில்டிங் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம் இருக்கோம் இப்போ அஞ்சு வருஷம் தாமதமானதுனால பழைய இன்ஜினியர்ஸ் பழைய ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் ஆர்கிட்டெக்ட்டில் இருந்து எல்லாருமே கொண்டு பெரும் பெரும்பாடாக இருந்துச்சு ஸோ அதெல்லாம் பேசி சில பேர் வந்திருக்காங்க சில பேர் வரலை அப்படிங்கிறப்போ புது ஆட்களை நியமித்து இப்போ பேங்க் உள்ளே வந்துருதுனால பேங்க் சட்ட விதிகளுக்கு ஏற்ற மாதிரி கணக்கு உலகங்கள் பார்க்கணும் அந்த எல்லா விஷயங்களும் சரி செஞ்சு இப்போ கடந்த மூணு மாதமாக ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு நவம்பர் டிசம்பர் மாலைக்கு முன்னாடி வெளி காட்டமை இப்போ முடிச்சிடணும்ங்குறது இப்ப திட்டமா இருக்கு சோ அதுக்கான வேலைகள் ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு அவங்க குடுத்துருக்க டேட் மார்ச் மார்ச் குள்ள முடிச்சிடணும்னு சொல்லி சோ அதுக்கான எவ்வளவு எவ்வளவு செலவு குறைக்க முடியும் எவ்வளவு எவ்வளோ வேகமா முடிக்க முடியும் அதுக்கு தேவையான எல்லா முடிவும் எடுத்துட்டு இருக்கும் கண்டிப்பா மோர் தேர்ட்டி டூ ஃபார்ட்டி பெர்சன் நீங்க வெளில போய் நீங்க சாச்சீங்கனா தெரியும் உங்களுக்கு வாங்கின சம்பளம் கோவுக்கு முன்னாடி எவ்ளோ இப்ப வாங்க சம்பளம் எவ்வளவு நீங்க வாங்கின மண்ணு வர எவ்வளோ இன்னைக்கு எவ்வளோ இரும்பு எவ்வளோ இன்னைக்கு எவ்வளோ முக்கியமா சம்பளங்கள் ரொம்ப ரொம்ப உயர்ந்துருச்சு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் மேலே போயிடுச்சு அது எல்லாமே அனௌன்ஸ் பண்ணிருக்கோங்க எல்லா எல்லாமே முதல்ல ஒவ்வொரு வாட்டி நம்ம அனௌன்ஸ் பண்ணிருக்கிறோம் எது தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே போயிடுச்சுங்க அதாவது ஃபார்ட்டி பர்சன்ட் நான் பில்டிங் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் எவ்வளோ வந்திருக்கு ஏன்னா என்ன செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம் முடியும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் அதாங்க அவங்க மார்ச் தான் கொடுத்துருக்காங்க ஆமாம் சொல்லியிருக்காங்க எங்களுக்கே ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் இருக்குது ஸோ அது அதுக்கான பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டோம் இப்போ கமல் சார் வெளிநாட்டில் போயிருக்காங்க வந்ததுக்கப்புறமா தொடர்ந்து பேசுவோம் அடுத்து ரஜினி சாரை மீட் பண்ணணும் எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிறதான் அதில் ஒரு முயற்சி ஏன்னா எல்லாரும் சேர்ந்து பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ரஜினி சார் கொடுத்த ஐடியா தான் அது அது கமல் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறதுனால அதுக்கு சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நீங்கள் தொடரும் அதுக்கு ஒரு பிளானிங் ஒரு பெரிய டைம் ஆகும்

அது ஒவ்வொரு எல்லாத்தையுமே நாங்கள் சொல்லியிருக்கோம் திரும்ப பண்ணணுமா சொன்னீங்கன்னா கமல் சார் கொடுத்துருக்காங்க நெப்போலியன் சார் கொடுத்துருக்காங்க சிவகார்த்திகேயன் தனுஷ் நான் என்ன இருக்கு பல தடவை இதை பத்தி நம்ம சொல்லிட்டோம் பட் மறுபடியும் இந்த நன்றி சொல்ல வேண்டியது இருக்கு ஏன்னா அவங்களால இந்த மாதிரி பொதுக்குழுக்கு வர முடியறதில்ல இல்ல பட் ஒரு சங்கம் சார்ந்த எந்த ஒரு விஷயம் தேவைனாலும் முதல்ல வந்து நின்று கை கொடுத்து அதை சேர்ந்து சேவைக்கிறாங்க இல்லையா அது வந்து ஒரு பெரிய உற்சாகம் கொடுக்குது இங்க ஒர்க் பண்ணிட்டே இருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்களுக்கு இந்த இது இது சார்ந்த ஃபோன் கால்ஸ் வந்துட்டு இருக்கு தேவைகள் வந்துட்டே இருக்கு அதை ஹேண்டில் பண்ணிட்டே இருக்கும் ஆனா நாங்க ஒரு விஷயம்னு போய் நிற்கும் போது அவங்க உடனே அதுக்கு அவங்க ரெஸ்பாண்ட் பண்றதும் உடனே கை கொடுத்து ஹெல்ப் பண்றதும் இருக்கு இல்லையா அதுதான் பெரிய உற்சாகம் அளிக்குது எல்லாருக்கும் ஆமா மத்தவங்க கடனா கொடுத்துருக்காங்க விஜய் சார் வந்து சார் சார் ஒரு ஏன் என்ன என்பது இது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது உங்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்லை ஏன் அவங்க நாங்க உள்ள வந்தது எனக்கு எதுக்காக நடவடிக்கை எடுத்தோம் போனோன்னு கோர்ட் மூலிமா கேஸ் போச்சு அதன் மூலியமா அவங்க வெளியே போனாங்க என்பது உங்களுக்கு தெரியும் திருப்பி இப்ப கேக்குறதுனால சொல்றேன் பாக்கியராஜ் சார் வந்து திருப்பி அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா பாக்யராஜ் கூட சேர்ந்து ஒரு இரண்டு உறுப்பினர்கள் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நாங்கள் எல்லாரையும் அண்ணன் தம்பி மாதிரி எல்லோரும் ஒன்றா வாங்க இன்விடேஷன் பண்ணி நிறைய இன்வைட் பண்ணியிருந்தோம் அவங்களை எல்லாருமே அப்படி இருந்தும் நன்றி என்ற ஒரு கடிதத்தின் மெயினாக வச்சு எங்களை முக்க முழுக்க முழுக்க குற்றம் எங்கள் மேலே எழுதி தவறாக எழுதியிருந்தாங்க வெளியே பேசிக்கிட்டு இருந்தாங்க கடிதமாகவே எல்லாருக்கும் அமிச்சாங்க இண்டிவிஜுவலுக்கு ஸோ அதன்படி இதே சட்டத்தை உருவாக்குனது இது ராதாரவி தான் அந்த பைலாவை உருவாக்குனது ராதாரவி சரத்குமார் தான் அந்த சட்டத்தில் தான் இப்படி பேசினேன் நடவடிக்கை எடுக்காங்கன்னு அந்த சட்டத்தில் தான் சொல்லுது அந்த சட்டத்தை தான் நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம் வேற ஒன்றும்